Welcome to Siva Arun TV. Coimbatore மாவட்டம் காரமடை அப்படிங்கிற ஒரு நகராட்சி இருக்குங்க. அங்கிருந்து நீங்கள் வந்து டுவர்ட்ஸ் நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளாவுக்கு வந்து தோலம்பாளையத்தை தாண்டி நீங்கள் போகலாம். இந்த தோலம்பாளையம் பகுதியில் உங்களுக்கு வந்து அரப்பு தொழில் வந்து பிரதான ஒரு தொழிலாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் பாரம்பரியமாக தொன்று தொட்டு இந்த தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மலையை சுற்றிலும் அரப்பு செடி தான் இருக்குது. இந்த அரப்பு செடி வந்து மரமாக வளர்ந்து இங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு வாழ்வாதாரமே இந்த வந்து பறிச்சுட்டு போய் அரப்பை வந்து தயாரிக்கிறது தான் அவங்களோட தொழிலாக இருக்கு. இது எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, இது வந்து இதனால என்னென்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். உள்ள வாங்க. அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்.
உங்க பேருங்க?
மனோன்மணி.
நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
அரப்பு தொழிலே தான்.
அரப்பு தொழில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
அரப்பு தொழில்.
அது எப்படி நீங்க பறிக்கிறீங்க, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
நாங்கள் காலையில் எழுந்திரிச்சி 7 மணிக்கு போவோங்க மலைக்கு.
ஆ ஆ
பொறிச்சிட்டு வந்து 10 மணிக்கு இங்கே ரோட்டுக்கு வந்துடுங்க. காய போட்டுருவோம்.
ஆ
10 மணிக்கு காய போட்டோம்னா நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரு 3 மணிக்கு காஞ்சிரும்.
சரிங்கம்மா.
வலிச்சு வச்சிடலாங்க.
ஆ
இந்த மாதிரி மோடமாக இருந்ததுன்னா நாளைக்கும் போடணும்.
ஓ,
காய வச்சு இந்த மாதிரி குச்சியெல்லாம் எடுத்து அதை நாங்கள் மறுபடியும் கூடையில் போட்டு ஜலிச்சு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து நாங்கள் விற்பனைக்கு போவோம். கோயம்புத்தூர் அந்த பக்கமெல்லாம் போவோம்.
மரம் மாதிரி இருக்குங்களா இல்லை செடி மாதிரி இருக்குமா அரப்பு?
மரம் பெரிய மரம் இருக்குங்க.
ஆ ஆ ஆ
புளிய மரம் மாதிரி இருக்குது, சின்ன சின்ன செடி இருக்குது.
எப்படி நீங்க ஏறி பறிக்கிறீங்களா?
ஆஹா, கொக்கி இருக்குதுங்க கையில்.
ஆ ஆ
கொக்கி எடுத்துகிட்டு போய் நாங்கள் கொக்கி எட்டுற அளவுக்கு போட்டு அந்த மரத்தை வளைப்போங்க.
ஆ
வளைச்சு கையில் உருவிக்குவோம்.
ஆ உருவிடுவீங்க.
ஆமாம், கொம்பு கொம்பு அப்படியே கொக்கி போட்டுங்க.
ஆ ஆ ஆ
கொக்கி நல்லா ஹைட்டாக வச்சுருக்குறோங்க. அதை எடுத்துகிட்டு போய் வளைச்சு அதை உருவி எடுத்துருவோம்.
ஆ ஆ இது விவசாய நிலங்கள்ல தான் இது முளைக்குங்களா இல்லை ஏதாவது இப்போ புறம்போக்கு நிலங்கள்லயும் இதெல்லாம் இருக்குங்களா?
புறம்போக்கு நிலங்களையும் இருக்குது சாமி, விவசாய நிலங்களையும் இருக்குது, ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் இருக்குது.
ஆ ஆ ஓ, நீங்க எங்க போய் பறிக்கிறீங்க?
நாங்கள் வேறு அந்த மலையில் அது பூரா பட்டா பூமி தாங்க.
ஆ
அதில் பொரிச்சா தலை தேய்க்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ஷாம்பு மாதிரி நுரையுங்க.
ஆ
அப்படியே ஷாம்பு மாதிரி வந்துருக்குங்க.
ஓ ஆ இது அரப்பு போடுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குங்கம்மா?
அதுதான் சுத்தமான பொருளுங்க. கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி சாமி.
ஆ ஆ
தலையில் நீர் இறங்காது, தலைவலி வராது, சளி பிடிக்காது, உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக ஏதோ நல்லா இருக்கும்.
ம் நீங்க அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதே தாங்க, எந்தமே கிடையாதுங்க.
உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இது வரைக்கும் வந்ததில்லை? ஓ
நான் இது வரைக்கும் எனக்கு 60 வயசு ஆச்சுங்கன்னு ஒரு மாத்திரையா அதை இதை காய்ச்சலா ஊசி போடுறது அதெல்லாம் நான் இது வரைக்கும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அது நாங்கள் இதுக்குள்ளேயே புழங்குறதுனால எங்களுக்கு இந்த சளி பிடிச்சிட்டு தலை வலிக்குது அதெல்லாம் எங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ஆ ஆ எந்த நோய் நொடியுமே இல்லை.
இந்த புகையை நாங்கள் இது பண்ணிகிட்டே இருக்கிறோம் அதனால எனக்கு ஆமாங்க எந்த நோய் நொடியுமே இல்லைங்க.
அது ஒரு இயற்கையான முறையில் இருக்கிறனால அரைச்சிட்டு வந்து ஏதாவது ஆட் பண்ணுவீங்களா இல்லை வெறும் அரப்பு போட்டாலே போதுமா?
வெறும் அரப்பு மட்டும்தான் போடணும், வேறு எதுவும் போடணும்.
வேற எதுவுமே இல்லை. இப்போ அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்களாம்மா?
அதெல்லாம் கிடைக்குதுங்க. எங்கள் ஏரியாவுக்கு கிடைக்குதுங்க.
ஆ ஆ மற்ற இடங்கள்ல எல்லாம் கிடைக்கிறது இல்லை.
மற்ற இடத்துல கிடைக்குதே இல்லையே தெரியலைங்க.
ஆ ஆ ஓகே.
எங்கள் ஏரியாவில் வருஷம் பன்னெண்டும் கிடைக்கும்.
இப்போ எப்படி படி கணக்கில் கொடுப்பீங்களா, கிலோ கணக்கில்?
படி கணக்கில் தான் நாங்கள் கொடுப்போங்க, கிலோ கணக்கில் இல்லைங்க.
ஆ படி படி என்ன ரேட்டு கொடுப்பீங்கம்மா?
படி நாங்கள் கோயம்புத்தூர் போனால் 70 ரூபாய்க்கு கொடுப்போங்க.
ஆ 70 ரூபா.
இங்கே வந்து 50 ரூபாய்க்கு கொடுப்போம். ம்.
ஒரு படிங்கிறது எப்படி ஒரு அரை கிலோக்கு மேலே இருக்குங்க?
1 லிட்டர் தானுங்க, அரை கிலோ தான், அரை கிலோ தான்.
ஓ, அரை கிலோ இருக்கும். இப்படி எவ்வளோ போட்டு நான் வந்து தலைக்கு, இப்போ பெண்களாக இருந்தால் கொஞ்சம் கூந்தல் பெருசாக இருக்கும்.
அது முடி இருக்கிற மாதிரி அவங்க அளவு வச்சுக்கோணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு டம்ளர் வச்சு அந்த மாதிரி. முடி இல்லாததுக்கு ஒரு இவ்வளவு எடுத்தால் போதுங்க.
ஆ கொஞ்சம் எடுத்தால் போதுங்க.
ஆம்பளைகளுக்கெல்லாம் ஒரு இவ்வளவு போட்டால் போதுங்க.
நல்லா நுர வருங்களா?
நல்லா நுர, நல்லா வலு வலு வலுன்னு நல்லா நுர வருங்க.
ஆ நல்லா தேய்ச்சி குளிக்கலாம். ஆ ஓ ஓ
சுத்தமான அரப்புங்க. நீங்கள் அப்படி கலக்கையிலேயே கண்டுக்கல.
ஆ ஆ
உளுந்தம்பருப்பாட்டம் வலு வலு வலுன்னு அப்படியே உளுந்தம்பருப்பாட்டம் வருங்க.
ஆ ஆ சரிங்கம்மா.
இப்படி எடுக்கையில் அப்படியே நார் நாராக நல்லா அப்படியே நொர நொறைய நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஓ ஓ
சும்மா அப்படி எடுத்து ஒரு கை தலையில் வச்சிங்கனாவே நீங்கள் வேணாலும் ஒரு நாளைக்கு அதை குளிச்சு பாருங்க.
ஆ ஆ
கொஞ்ச நேரம் ஒரு தலையில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நின்றுக்குங்க.
ஆ
அது எப்படி அந்த தலையில் கடு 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 கடுன்னு இறங்குதுன்னு பார்த்து ஐஸ் கட்டி மாதிரி உள்ளே இறங்குங்க நம்ம தலைக்குள்ளே.
ஆ ஆ ஓ, நல்லா இருக்கும். இப்போல்லாம் ஷாம்பு 1 ரூபா 2 ரூபாயிலாம் வந்துட்டு இருக்குதுங்களே, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்களா?
அதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. நாங்கள் வாங்கினதும் இல்லைங்க ஷாம்பெல்லாம்.
போட்டு பார்க்கலாம்ல ஒரு நாள்?
ஐயோ வேண்டாம்,
ஏம்மா வேண்டாங்கிறீங்க? அது இதுதான், இதுல தான் உங்களுக்கு.
அதெல்லாம் நாங்கள் வாங்குவோங்க. ஆமாம்.
சரிங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ இலைகளை வந்து நீங்கள் பறிச்சுட்டு வருவீங்க?
இலைய பறிச்சாக்கா ஒரு 20 கிலோ பறிப்போங்க பச்சை தலையில்.
ஆ அது எவ்வளோ நாள் காய வைப்பீங்க?
ஒரே நாள் காஞ்சிரும்.
ஒரே நாள்ல காஞ்சிருங்களா?
வெயில் அடிச்சா ஒரே நாள் காஞ்சிரும்.
ஆ ஆ ஓ, எப்படி இப்போ மூட்டையை வச்சிருக்கிறீங்க?
மறுபடியும் மறுச நாள் எடுத்து போடணும். 2 நாள் சுத்தமாகறதுக்கு இப்போ 2 நாளுங்க இது சுத்தமாகறதுக்கு 2 நாள் போட்டுருவோம்.
ஆ ஓ ஓ மூட்டையில எடுத்து போட்டுருவீங்க.
அதெல்லாம் சுத்தம் பண்ணி சாக்கில் வந்த மாதிரி ஜவுக்காயம் போடணும்.
ஆ ஆ ஆ ஓ, இது அரைக்கிறதுக்கு வந்து எங்கே கொண்டு போறீங்க?
போட்டு கட்டிட்டோம்னா ஒரு மாதம்னாலும் அதை அப்படியே வச்சுக்கலாங்க. இங்கே தோளம்பழத்துலேயே மிஷின் இருக்குது.
மிஷின் இருக்குது.
ம்.
அரைக்கிறதுக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க?
கிலோக்கு 10 ரூபாய். இது 10 கிலோ தான் வருங்க.
10 கிலோ. 10 கிலோன்னா ஒரு 200 ரூபா வரைக்கும் ஆகும்.
ம்.
நீங்கள் விற்பனைக்கு வந்து நீங்கள் எங்கே கோயம்புத்தூர்ல நீங்கள் எப்பவுமே ரெகுலராக ஒரு இடம் வச்சிருக்கீங்களா, இல்லை
வீடுக்கு ரெகுலராக இருக்குங்க.
நீங்கள் இப்போ விற்கிறதுக்கு தலையில வச்சுட்டு வீட்டுக்கு வீட்டுக்கா போவீங்களா?
வீட்டுக்கு வீட்டுக்கு போவோம்.
ஓ, எல்லாம் வாங்கிக்குவாங்களா?
எல்லாம் வாங்கி 10 மணிக்கு முடிஞ்சிருங்க.
ஓ
50 வடி தான் கொண்டு போவோங்க.
ஆ ஆ
முதல்லலாம் 70 75 வடி கொண்டு போகணுங்க. இப்போ பஸ்ஸுக்கு மாற்றணுமில்லங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அதனால 50 வடி கொண்டு போவாங்க. ஒரு 10 வீட்டுக்கு போட்டால் போதும்.
எவ்வளோம்மா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறீங்க இது மூலமா?
இது இங்கே வந்ததுங்கன்னா ஒரு நாளைக்கு 400 ரூபா கிடைக்குங்க எங்களுக்கு கூலி பார்த்தா.
ஆ ஆ
நாங்கள் ஏன்னா தலையில் சுமந்துட்டு வர முடியாதுங்களா, ஆட்டோவில் தான் போட்டு மூட்டை கொண்டு வருவோங்க.
ஆ சரிம்மா, சரி சரிங்க.
அவங்களுக்கு போகையில் 100 ரூபா, மூட்டை போட்டு வந்தால் 150 ரூபா, அவங்களுக்கு 250 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ
அரைக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒட்டுக்கா சேர்த்து 2 சாக்கு கொண்டு போனால் 500 ரூபா.
ஆ
அதில் 1000 ரூபா. எங்களுக்கு ஒரு நாளைக்கு 300 400 கிடைக்கும். அவ்வளோ.
கிடைக்கும். ஓகே. உங்களோட வீடு எங்கே இருக்குங்க?
இல்லை, அண்ணா நகருங்க முன்னாடி பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பக்கம் அண்ணா நகர்.
தோளம்பழத்துக்கு முன்னாடி அண்ணா நகருங்க. வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்களா உங்ககிட்ட?
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கி வீட்டில் இருக்குங்க.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா. நன்றி நன்றி.
வணக்கங்க. P Raju, Vizianagaram Sri Kalai oil flour mills.
அரப்புக்குன்னே தனி மிஷின் போட்டிருக்குங்க. 1988லேருந்தே இருக்குது ஸ்டோன் மிஷினு. அரப்புக்கு அதுதான் நல்ல நைஸ் வரும். அவங்க கேட்குற பதத்துக்கு நாங்கள் அரைச்சி கொடுப்போம். அரப்பு வந்து தலைக்கு தேய்க்கிறதுனால நல்ல குளிர்ச்சி, அதாவது இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். அது இல்லாமல் மற்ற சாம்பு இதெல்லாம் போடுறதுனால கண் எரிச்சல், முடி கொட்டுறது இதெல்லாம் வரும். ஆனால் அரப்பு போட்டோம்னா அந்த மாதிரி வராது, நல்லா இருக்குது. முடி வளர்ச்சி, முடி நல்லா கருகருன்னு இருக்கும், நல்லா வளர்ச்சி கொடுக்கும். பெண்களுக்கு ஆண்களுக்கு ரொம்ப சிறந்தது. நம்மளது உஷ்ண பிரதேசம். இதில் வந்து அரப்பு தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிஷின் வந்து இது ஸ்டோன் மிஷினு. கல் தேய தேய இதில் வந்து காடி எடுக்கணும். ஒரு மிஷினை கழட்டினா 4 மணி நேரம் ஆகும். இப்போ வந்து அது கிரைண்டிங்குன்னு தனியாக ஒரு மிஷின் இருக்குது. அதை வச்சு நாங்கள் கிரைண்ட் பண்ணும்போது கழட்டுறது மாட்டுறது தான் டைமை வழி அது ஒரு 10 நிமிஷத்தில் 2 கல்லையும் நாங்கள் கிரைண்ட் பண்ணி காடி எடுத்து விட்டுடுவோம். நல்லா நைஸ் வரும். இதில் வந்து மாவு, மிளகாத்தூள் எல்லாமே அரைக்கலாம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மிஷினாக வச்சு தான் அரைக்கணும். இது அரைப்புனா அரைப்புக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்துவோம். ஏன்னா இதில் மற்ற ஐட்டத்தை போட்டு அரைக்கக்கூடாது. வர்றது கூலிக்கு நாங்கள் அரைச்சி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு கிலோவுக்கு 10 ரூபா கூலி ஆகுது. நீங்கள் ஒரு நாளைக்கு அரை டன்னு கொண்டாந்தாலும் அரைச்சி கொடுத்துருவோம். 2 மிஷின் இருக்குது. ஒரே டயத்தில் 2 மிஷினும் ஓடும். காரமடை மேற்கு காளம்பாளையம் கிராமம் விஜயநகரத்தில் இருக்குது. நல்லா காய வச்சு கோல் இல்லாமல் ஜலிச்சு, அந்த கோலுங்கிறது அந்த குச்சி இருக்கும், இலையினுடைய காம்பு, அது இல்லாமல் ஜலிச்சு கொண்டாதான் இது உள்வாங்க நைஸ் கிடைக்கும்.
ம். சரி. ம். ம். ம்.
அந்த கோல் இருந்ததுன்னா குறுக்கு முறுக்கு போய் நின்றுக்கிடுச்சுன்னா உள்வாங்காது, நைஸ் வராது.
ம்.
நைஸாக இருக்கும். ஒரே தடவை மேலே கொட்டி கீழே மாதிரி வந்துடும்.
பவுட்ரு இந்த மாதிரி வந்துரும்.
பவுட்ரு, பேஸ்ட் பவுட்ரு மாதிரி வரும்.
ம்.
அவங்க வர்றவங்க எப்படி டேஸ்ட்டுக்கு கேட்குறாங்களோ அந்த டேஸ்ட்டுக்கு அரைச்சி கொடுத்துருவோம்.
சரிங்க.
பருப்பருன்னு வேணுனாலும் கொஞ்சம் லூஸ் பண்ணால் பருப்பருன்னு கிடைக்கும்.
ம்.
நல்லா நைஸாக வேணுனாலும் நைஸாக கிடைக்கும்.
இத அரைச்சு எங்கெங்க கொண்டு போறாங்க?
இவங்க வந்து புளியம்பட்டி சந்தைக்கு கொண்டு போகிறாங்க, சிங்காநல்லூர் ESI வரைக்கும் கொண்டு போய் தலையில் சுமந்து பஸ் ஏறி கொண்டு போய் விற்றுக்கிட்டு வராங்க.
ரோஸ்.
காரமடை, மேட்டுப்பாளையம். சின்ன படி ஒரு 450 கிராம் வந்து 60 ரூபா. 9976622454. தேவைப்பட்டுச்சுன்னா முன்கூட்டி ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் இலையை வாங்கி காய வச்சு ஜலிச்சு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொடுக்க முடியும். ரொம்ப சந்தோஷங்க.
அரப்பு எப்படி வந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க வரும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.